இந்த உலகத்துல சூரியனோட வெளிச்சமே படாத ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருள் மட்டுமே நிரந்தரம். நிரந்தரமான இந்த இருள்ல நிறைய உயிரினங்கள் வாழுது. பரிணாம வளர்ச்சியும் அடையுது. அதுவும் இயற்கைக்கு மாறாக. ஏன்னா இந்த இடத்துல வாழுற உயிரினத்துல சிலதுக்கு கண்ணு தெரியாமலும், வாய் ஃபுல்லா கூரான பல்லா இருக்கிற மாதிரியும், பேய் மாதிரியான உருவத்திலையும், கை கால் இல்லாமலும் இந்த மாதிரி அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம். இதுங்கெல்லாம் மனித இனத்தை பார்த்து பயந்து கீழே வாழ்ந்துகிட்டு வருதா, இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக இருள்ல காத்துக்கிட்டு இருக்குதா? 5000 மீட்டர் கடல் அடியில நம்மளா பார்க்குற இந்த ரியாலிட்டியை விட ரொம்ப டிஃப்ரெண்டான ரியாலிட்டியை அனுபவிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் புக்ஸ்லையும் படத்துலையும் பார்க்குற மான்ஸ்டர்ஸு, டீமனு, பேய் இந்த மாதிரி நிறைய பேரை விசிட் பண்ண முடியும். அந்த ஒரு இடம்தான் ஆழ்கடல். என்ன ஒரு விஷயம்னா, ஒருவேளை நீங்களாம் அங்கே போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா மரணம் ஒன்று தான் வழிவகுக்கும். அவ்வளோ ப்ரெஷர் ஆழ்கடல்ல இருக்கு. மனுஷனுங்களை ஒரு நொடியில சாகடிக்கிற அளவுக்கு கடல் அழுத்தம் இருக்குமா. இந்த ஆழ்கடல் மனித இனத்துக்கு சொந்தமானதே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம வீடியோல ஆழ்கடல்ல இருக்கிற ஏலியன்ஸ் மாதிரியான கிரீச்சர்ஸ்ல ஒரு 10 கிரீச்சர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பத்தாவதா நம்ம பேச போற கிரீச்சர் தான் காப்ளின் ஷார்க். என்னடா சொல்ற, ஷார்க்லாம் நம்ம நார்மலா பாக்குறது தானே, அப்போ ஏன் இது நம்ம கேள்விப்படாத ஒரு கிரீச்சர்னு சொல்ற அப்படின்னு நீங்களா கேட்டீங்கன்னா, இது ஒன்றும் சாதாரணமான ஷார்க் இல்லை. பார்க்கறதுக்கு ஏலியன் மாதிரி அதோட ஜாஸ்லாம் வந்து வெளியே இருக்கும். இதோட மூக்கு ரொம்ப நீளமா இருக்குமா. இதை லிவிங் ஃபாசில்னு அழைப்பாங்களாம். ஏன்னா என்னதான் இது ஷார்க்கோட இனத்துக்கு சேர்ந்தாலும் 125 மில்லியன் வருஷத்திலிருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு இந்த ஒரு ஷார்க். அதுக்கு அர்த்தம் இந்த கிரீச்சர்ஸ் டைனோசர் காலத்திலிருந்து உயிரோட வாழ்ந்துகிட்டு வருதாம். இது 12லிருந்து 13 அடி வரைக்கும், ஏறக்குறைய 3 மீட்டர் வரைக்கும் வளருமா.
இந்த கிரீச்சர் 1000லிருந்து 4300 ஃபீட்டர் ஆழத்துல இருக்குமா. அதாவது 300 மீட்டர்லேருந்து 1300 மீட்டர் வரைக்கும் இருக்குமா. நான் முத சொன்னேன்ல இதுக்கு நீட்டான ஒரு மூக்கு இருக்கும்னு. அது ஆக்சுவலி வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு பிளேடு மாதிரியான ஒரு ஷேப்ல இருக்கும். அதுவும் எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதோட தலைப்பகுதியில இருக்குமா. இந்த பிளேட் மாதிரியான தலைக்கு மேலே இருக்கிற மூக்கு எலக்ட்ரோ ரிசெப்டர்ஸ் வந்து கொண்டுள்ளதான். எதுக்குன்னா இருட்டான ஆழ்கடல்ல தன்னோட இரையை அதனால பார்க்கவே முடியாது. அப்போ இந்த எலக்ட்ரோ ரிசெப்டர்ஸ் மூலியமா தான் தன்னோட இரை எங்க இருக்கும் என்கிறத வந்து ரொம்ப அக்யூரேட்டா டிடெக்ட் பண்ணுமா. அதுக்கப்புறம் டிடெக்ட் பண்ண அந்த மூக்கை வச்சே தன்னோட இரையை வேட்டையாடுமா. இதோட ஜா வந்து மற்ற சுறாக்கள் மாதிரிலாம் இல்லாம அதோட உடம்புல இருந்து டோட்டலா டிட்டாச் ஆகி வெளியே இருக்குமா. தன்னோட இரையோட பக்கத்துல வந்த உடனே உடம்புல இருந்து வெளியே வந்து மொத்த இரையையும் முழுங்குமா. அதுவும் நம்ம நிறைய மான்ஸ்டர் படம்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி தான் இது வந்து முழுங்குமா. மற்ற ஷார்க்ஸ்க்கெல்லாம் பல்லு எதுக்கு கொடுத்துருப்பாங்க? அதோட இரையோட உடம்புல இருக்கிற சதையை பிச்சு சாப்பிட்றதுக்காக இருக்கும். ஆமா தானே? ஆனா இந்த காப்ளின் ஷார்க்குக்கு கொடுத்த பல்லு ஒரு இரையை கிரிப்பா புடிச்சிக்க தான் கொடுத்துருக்காங்க. அதை பிடிச்சி ஃபுல்லாவே முழுங்குமா. மென்னுலாம் சாப்பிட்ற அளவுக்கு டைம்லாம் இருக்காது போல இந்த ஒரு காப்ளின் ஷார்க்கு. இதோட உடம்பு ரொம்ப சாஃப்டாவே இருக்கும், மற்ற ஷார்க்ஸ் மாதிரிலாம் இல்லை. இதனால ஆழ்கடல்ல இது மெதுவாக தான் இருக்கும். ஆனா அந்த ப்ரெஷர்ல வாழ்ற அளவுக்கு இதோட உடம்பு தாங்குமா. ஒன்பதாவதா நம்ம பேச போறது தான் ஃப்ரில் ஷார்க்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கும். 7 ஃபீட்டுக்கு வளரக்கூடியதான் இது. இதுவும் டைனோசர் காலத்திலிருந்து இன்னும் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் வருது. இதோட பல்லு 300க்கும் மேற்பட்ட குட்டி குட்டியான ஊசி மாதிரி இருக்குமா. ஒரே புடியில இதோட இரையை சாகடிக்கிற வல்லமை படைச்சதான் இந்த ஒரு ஃப்ரில் ஷார்க்கு. கருப்பு கண்களோடு இருக்கிற இந்த ஃப்ரில் ஷார்க்கு பார்க்கறதுக்கு அப்படி டீமனோட கண்ணு மாதிரியே இருக்கும். 150 மீட்டர்லிருந்து 1500 மீட்டர் வரைக்கும் உள்ள ஆழ்கடல்ல இது காணப்படலாமா. அதுவும் குறிப்பா அட்லாண்டிக் ஓஷன்லையும் பசிபிக் ஓஷன்லையும் இருக்குதான். ரொம்ப ரேரா தான் மனித இனம் இதை பார்த்துருக்காங்க. அப்படியே பார்த்தவங்களோ ஆக்சிடென்டலா வந்து மீனவர்கள் பிடிச்சி தான் இருக்கலாம். இல்லாட்டி சாகுற நிலைக்கு கரைக்கு அடிச்சுட்டு வந்ததா கூட இருக்கலாம். நார்மல் ஷார்க்லாம் ஒரு இரையை பார்த்தா ரஷ் பண்ணிக்கிட்டு வேட்டையாட போவோம். ஆனா இந்த ஃப்ரில் ஷார்க் பாம்பு மாதிரியே பொறுமையா காத்திருந்து பட்டு நடிச்சா பொட்டுன்னு போயிடும். அந்த மாதிரி அது வேட்டையாடுமா. பாம்புக்கு என்னன்னா அதோட விஷம், இதுக்கு அதோட ஊசி மாதிரியான பல்லு தான் பவரே. இந்த ஃப்ரில் ஷார்க்கோட ஜாஸ் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். அப்போதான் இது தன்னோட இரையை பிடிச்ச உடனே ஃபுல்லாக முழுங்கிட முடியுமா. இது தன்னை விட பெருசாக இருக்கிற கிரீச்சர்ஸே முழுங்குற அளவுக்கு இது வயிறு பெருசா. எந்த அளவுக்கு பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இதோட மண்டை விட இதோட வயிறு வந்து பெருசா. இந்த உலகத்தோட அனிமல் கிங்டம்லே இந்த ஃப்ரில் ஷார்க்கோட ப்ரெக்னன்சி தான் அதிகமான டைமா. ஏன்னா இதோட ப்ரெக்னன்சி 3 வருஷமா இருக்குமா. அதுக்கப்புறம் தான் குட்டி பிறக்குமா.
அத்தனை வருஷத்துக்கு இந்த ஃபீமேல் ஃப்ரில் ஷார்க்கு எந்த மீன்கிட்ட இருந்தும் இரை ஆவாமல் போகிறது எவ்வளோ கஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன். என்னதான் டைனோசர் காலத்திலிருந்து இந்த க்ரீச்சர் வாழ்ந்துக்கிட்டு வந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஷாக்கை பார்த்தது 1884 தான். ஒருவேளை இதை நம்ம பிடிச்சி கரைக்கு எடுத்து வரும்னு நினச்சா அதோட இறப்பு தான் மிச்சமாகும். ஏன்னா ஆழ் கடல்ல மட்டும்தான் இதனால வாழ முடியும். சூரியனை பார்த்தா உடனே செத்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. எட்டாவதா நம்ம பேச போகிறது தான் த பிளாக் டிராகன் ஃபிஷ். இதை பார்க்கறதுக்கு என்னமோ இங்கிலிருந்து வெளியே வந்த கிரீச்சர் மாதிரியே இருக்கும். கை அளவுக்கு தான் இருக்கும். கருப்பு கலரில் ரொம்ப ஸ்லைமியாக இருக்கும். தன்னோட சரௌண்டிங்கில் இருக்கிற லைட்டை ஃபுல்லாகவே வந்து இதை அப்சார்ப் பண்ணுற அளவுக்கு சக்தி இருக்குதான். இந்த லைட்டை வெளியாக்குற ஒரு மெத்தடு இல்லை ட்ரிக்குக்கு பேர் தான் பயோலூமினெசன்ஸ்னு சொல்லுவாங்களாம். இது ஒரு வகையான தற்காப்புன்னு சொல்லலாம், இல்லை அடை காக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ட்ரிக்காகவும் சொல்லலாம். இந்த டிராகன் ஃபிஷ்க்கு 16 இன்ச் அளவுக்கு வாழக்கூடிய இதோட உடம்பு கம்ப்ளீட்டாகவே டார்க் கலரில் தான் இருக்கும். ஆழ்கடலும் டார்க் கலரில் தான் இருக்கும், இதுவும் டார்க் கலரில் தான் இருக்கும். அப்படின்னா இது ஈஸியாகவே தப்பிக்க வாய்ப்பு இருக்குது மற்ற கிரீச்சர்ஸ் கிட்டே இருந்து. இதோட உடம்புல இருந்து வெளியாகிற லைட்டு ஒரு மாதிரியான சிகப்பு கலரில் இருக்குமா. மற்ற சீ கிரீச்சர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் தெரியாது, இந்த ரெட் கலர் வந்து தெரியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து ப்ளூ கலர் மட்டும் தான் தெரியும். ஆனால் இந்த ஒரு டிராகன் ஃபிஷ்க்கு இந்த ஒரு ரெட் கலரை வச்சு எங்கே எங்கே வந்து தன்னோட இரை இருக்குங்கிறத அதனால டிடெக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இது தன்னோட இரையை டிடெக்ட் பண்ணி வேட்டையாடும். இந்த பிளாக் டிராகன் ஃபிஷ்ஷை பற்றின ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம்னா அது அதோட பல்லு தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா இதோட பல்லு ரொம்ப நீளமாக இருக்கும், செம்ம ஸ்ட்ரோக்காக ஃப்ரீல் ஷார்க் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கம்ப்ளீட்டாகவே டிரான்ஸ்பேரண்டாக இருக்கும், அதாவது கிளாஸ் மாதிரி இருக்குமா. இதோட ஜாஸும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த க்ரீச்சர்ஸ் விட பெருசாக இருக்கிற சீ க்ரீச்சர்ஸை கம்ப்ளீட்டாக முழுங்குற அளவுக்கு சக்தி இருக்குதான். இதில் ஆம்பளை டிராகன் ஃபிஷ் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் பெண் டிராகன் ஃபிஷ்ஷை விட. அதுலேயும் பெண் டிராகன் ஃபிஷ்ஷை ஒரு பவர்ஃபுல்லான ஹண்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண் டிராகன் ஃபிஷ்க்கு பல்லு இல்லையா, உடம்புல இருந்து லைட்டு ப்ரொடியூஸ் ஆகாதான், ஏன் சாப்பிடக்கூட முடியாதான். அப்போது எதுக்குடா இந்த ஆண் டிராகன் ஃபிஷ் வந்து வாழுதுன்னு கேட்டிங்கன்னா ரீப்ரொடக்ஷனுக்காக மட்டும் தான் இது தேவையா. இந்த பிளாக் டிராகன் ஃபிஷ் வந்து தன்னோட குட்டிகளையே சாப்பிடுமா, ஒருவேளை வந்து இரை எதுவுமே கிடைக்கலனா. ஏழாவதாக நம்ம பேச போகிறது தான் ஆங்கிலர் ஃபிஷ். இதோட பல்லுக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா இதோட பல்லு உடம்புலேருந்து வெளியே வர மாதிரி இருக்குமா. அதுக்குள்ள எக்கச்சக்கமான ஊசி அளவுக்கு பல்லு இருக்கும். இதோட தலையில் இருந்து எஸ்கான்னு சொல்லப்படுற ஒரு மாதிரியான லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற பாட்டி இருக்குமா. இந்த லைட்டை வச்சு தான் இருளில் இருக்கிற ஆழ்கடலில் வேட்டையாடும் தன்னோட இரையை தேடி. இதோட உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஆழ்கடலில் வந்து கணக்கே இல்லை. ரொம்ப ஸ்ட்ரென்த்லாம் வந்து தேவையே இல்லை. எப்படி தந்திரமாக ஆழ்கடலில் வேட்டையாடுறது தான் முக்கியம்.
இதோட உடம்பு ரொம்ப ஸ்லைமியாக தான் இருக்கும். ஆனால் தன்னை விட பெரிய இரையை இது ரொம்ப ஈஸியாகவே முழுங்குற அளவுக்கு சக்தி இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய வயிறுன்னு கூட சொல்லலாம். எட்டையிலிருந்து பார்க்குறப்போ இந்த எஸ்கா நான் சொன்னேன்ல, இந்த லைட்டை தாண்டி இதோட கண்ணு ஒரு மாதிரியான வெளிச்சத்தை கொடுக்குமா. பார்க்குறதுக்கு மான்ஸ்டர் மாதிரியே காட்சி அளிக்குமா. இந்த மாதிரியான தோற்றத்தை கொண்டு தான் மற்ற சீ கிரீச்சர்ஸை வந்து பயங்குடுத்தி தப்பிக்கும் இந்த ஆங்கிலர் ஃபிஷ். இது 2000லிருந்து 6000 அடி வரைக்கும் கீழே வசிக்கக்கூடியதான். சன்லைட் படாத ஒரு இடத்துல தான் இது வாழ்ந்துக்கிட்டு வருது. பெண் ஆங்கிலர் ஃபிஷ் தான் பார்க்கறதுக்கு பெருசாக கூரான பல்லோட இருக்கும். ஆனால் ஆண் ஆங்கிலர் ஃபிஷ்க்கு அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் ஆம்பளை ஆங்கிலர் ஃபிஷ் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இது பெண் ஆங்கிலர் ஃபிஷ்ஷோட இன்ட்ராக்ட் பண்ண உடனே ஏதோ ஒரு வகையான என்சைமை வந்து ரிலீஸ் பண்ணுமா. நாளடைவில் ஆம்பளை ஆங்கிலர் ஃபிஷ்ஷோட மொத்த உடம்போ தண்ணியில் கரைஞ்சிருமா. ஆனால் இதோட ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்ணுற டெஸ்டஸ் வந்து பெண் ஆங்கிலர் ஃபிஷ் தன்னோட உடம்புக்குள்ளே ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிக்குமா. எப்போல்லாம் பெண் ஆங்கிலர் ஃபிஷ்க்கு முட்டை விடும்னு தோணுதோ அப்போல்லாம் அந்த ஸ்பெர்மை யூஸ் பண்ணி முட்டையிடுமா. சில பெண் ஆங்கிலர் ஃபிஷ் உடம்புக்குள்ள நிறைய ஆண் ஆங்கிலர் ஃபிஷ் அட்டாச் ஆகிருக்குமா. அதை பார்க்குறதுக்கு என்னமோ பாக்டீரியா மாதிரி இருக்குமா. ஆறாவதாக நம்ம பேச போகிறது தான் தி ஜாயன் இசோபாட். இதை பார்க்குறதுக்கு என்னமோ ஸ்கோப்பியன் கொக்ரோச்சோட மியூட்டேட் பண்ண ஜீன் மாதிரி இருக்குது. இந்த க்ரீச்சர் அதோட உடம்போட மேல் பகுதியில் ஏதோ ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அது அட்டாச் ஆகிருக்கும் அந்த உடம்புக்குள்ள. இதுக்கு உணவே கிடைக்கலனாலும் எத்தனையோ வருஷத்துக்கு வாழக்கூடியதான். இதோட கண்ணு பார்க்கறதுக்கு என்னமோ செத்து போன பொணம் மாதிரியே கண்ணை அசைக்காம இருக்குமா. ஆனா சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் இது நோட்ட விடுமா. 14 கால்கள் கொண்ட இந்த கிரீச்சர் பார்க்கறதுக்கு ஆழ்கடலோட பெரிய கொக்ரோச் மாதிரியே இருக்கும். ஒருவேளை யாராவது இதை சாப்பிட்றதுக்கு வந்தாங்கன்னா தன்னோட கால்களை உடம்புக்குள்ள இழுத்துக்கிட்டு பொணம் மாதிரியே காட்சி அளிக்குமா. அதனாலே என்னமோ வேற ஏதாவது கிரீச்சர்ஸ் இதை பிடிச்சாலும் இருட்டில் ஏதோ கல்லை தான் பிடிச்சிட்டோம்னு நினச்சி அங்கிருந்து கிளம்பி போயிடும். இதுக்கும் கூர்மையான பல்லு இருக்கு. அதை கொண்டு தான் இறந்து போன உயிரினத்தை வேட்டையாடும். ஓஷனோட தரையில தான் இது வாழும். அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஆழத்துல வசிக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கிரீச்சர்ஸை மேல் கடல்லையும் பார்க்க முடியுமா? ஒருவேளை வேல்ஸு, ஷாக்கு இல்லை வேற ஏதாவது கிரீச்சர்ஸ் செத்துச்சுன்னா அதோட உடம்புலயே ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு உயிர் வாழும். மனுஷனுங்க கூட சாப்பிடுவாங்க, ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டோட தான் சாப்பிடுவாங்க. வயிறு வெடிக்கிற அளவுக்குலாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த இசோபாட் சாப்பிட்டுச்சுன்னா வயிறு வெடிக்கிற அளவுக்கு சாப்பிடுமா. அதனால இது நகர கூட முடியாதான். அதனால என்னமோ தெரில, இதை மான்ஸ்டர்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா இது சாப்பிடாம எத்தனையோ வருஷம் வாழும். அதே சமயத்துல சாப்பிட்டுச்சுன்னா சாகுற அளவுக்கு சாப்பிடுமா. ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது தான் த பேரலியல் ஃபிஷ். இந்த மீனை ரொம்ப ஸ்ட்ரேஞ்சஸான மீனுன்னு சொல்றாங்க. ஏன்னா இதோட மண்டை டிரான்ஸ்பேரண்டா ஒரு மாதிரி பச்சை கலர் கண்ணோட பார்க்கறதுக்கு என்னமோ பேய் மாதிரி ஆழ்கடல்ல சுத்துமா. இந்த கிரீச்சர் சைஃபை ஹாரர் படத்தை விட பயங்கரமான ஒரு மீன்னு சொல்றாங்க. இந்த மீனை இது வரைக்கும் யாரும் பார்த்ததே இல்லை மேல் பரப்புல.
மற்ற மீன்களாச்சும் ஏதோ ஒரு வகையில் கரையிலையும் இல்லை கடலோட மேற்பரப்புலையும் செத்ததா கூட பார்த்துருக்கலாம். ஆனால் இது இன்ன வரைக்கும் அந்த மாதிரி கூட பார்த்தது இல்லை. ஏன்னா இது எத்தனையோ ஆயிரம் ஃபீட்டு கடல் ஆழத்தில் இருக்கு. இது இருக்கிற இடம் ரொம்ப ரேரான கிரீச்சர்ஸ், 100ல 5 தான் வாழக்கூடிய கிரீச்சர்ஸ் இருக்குமா. இதோட டிரான்ஸ்பேரண்டா இருக்கிற தலை அதோட மண்டவோட பார்க்குற அளவுக்கு இருக்குமா. பேய் உலக மாதிரி இருக்கிற ஆழ்கடல் இந்த பரளிய மீனோட கண்ணு, பிரெயின், உடம்புல இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே ரொம்ப கிளியராகவே தெரியும். அதாவது 100% அது உடம்புக்குள்ள என்ன இருக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியும். தூரத்துலேருந்து பார்க்குறப்போ என்னமோ பேய் மீன் தான் எங்கேயோ போகிற மாதிரி இருக்குமா. இந்த மீன் ரொம்பலாம் சுத்தாதான் கடல் ஆழத்துல. தன்னோட இரை வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதை வேட்டையாடுமா. அதனால இதுக்கு சைலண்ட் ஹண்டர்னு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க. இது தன்னோட இரையை திருடி தான் வேட்டையாடும். அதுவும் ஜெல்லி ஃபிஷ் கிட்ட இருந்து. ஜெல்லி ஃபிஷ்ஷோட டென்டக்கிள்ஸில் எவ்வளோ விஷம் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதோட டென்டக்கிள்ஸ்லாம் இந்த மீனுக்கு வந்து ஒன்றுமே இல்லையா. இதோட கண்ணு வந்து நைட் விஷன் கேமரான்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கிருந்தோ இருட்டில் வரக்கூடிய ஜெல்லி ஃபிஷ்ஷை துல்லியமாக பார்க்குற அளவுக்கு சக்தி இருக்கான் இதோட கண்ணுக்கு. அதே சமயத்தில் இதோட கண்ணு ரொம்ப சென்சிட்டிவ் லைட்டுக்கு. நாலாவதாக நம்ம பேச போகிறது தான் த வேம்பயர் ஸ்குவிட். இந்த ஒரு கிரீச்சருக்கு ஸ்கின் ஃபுல்லாகவே ரெட் கலரில் தான் இருக்குமா. கண்ணு க்ளோ பண்ணுமா. அதுக்கு மேலே இதோட டென்டக்கிள்ஸ் பார்க்குறதுக்கு என்னமோ இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட கிளாக் சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்குமா. இதை எட்டையிலேருந்து பார்க்குறப்போ இந்த வேம்பயர்லாம் ஒரு மாதிரி சட்டை போட்டிருப்பாங்களே அந்த மாதிரி இருக்குமா. இது தன்னோட இரையை வேட்டையாடுறதா இருந்தால் தன்னோட கிளாக்கை ஃபுல்லாக அந்த இரை மேலே போட்டு சாகடிக்குமா. இதோட டென்டக்கிள்ஸ்லேயும் ஒரு மாதிரி ஊசி அளவுக்கு பல்லு மாதிரி ஃபுல்லாக இருக்குமா. இதோட கண்ணும் ரெட் கலரில் தான் இருக்குமா. இல்லாட்டி நீல கலர்லையும் மாற்ற முடியுமா. அதெல்லாம் சரௌண்டிங் கலரை வச்சு தன்னோட கண்ணோட கலரை மாற்றிக்க முடியும். ஆழ்கடலில் இந்த ஸ்குவீட்டு வேம்பயர் மாதிரி தான் இருட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கும். நிறைய கிரீச்சர்ஸ் ஆக்சிஜன் ரொம்ப 1% குறைவாக இருக்கிற இடத்துல வாழாது. ஆனால் இந்த வேம்பயர் ஸ்குவிட்ஸு அதில் வாழுற வல்லமை படைச்சதான். மற்ற ஸ்குவிட்ஸ் மாதிரி இது இங்க்லாம் ரிலீஸ் பண்ணாது. ஆனால் ப்ளூ கலரில் மியூக்கஸை வெளியாக்குமா. இந்த மியூக்கஸ்குள்ள பயோலூமினசன் பார்ட்டிக்கிள் இருக்குமா. அதாவது இது லைட்டை வெளியாக்குற மியூக்கஸ் கொண்டு தன்னோட வேட்டையாடுற கிரீச்சர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாத்து கொள்ளுமா. இது மெரின் ஸ்னோன்னு சொல்லப்படுற நீர்ல இருக்கிற ஆர்கானிக்ஸை சாப்பிட்டு வாழுமா. தன்னோட டென்டக்கிள்ஸை ஸ்பைடர் வெப் மாதிரி விரிச்சு செத்து போன மீன்களுடைய டிகே பார்ட்டிகல்ஸை ஃபுல்லாக ட்ராப் பண்ணி அதை சாப்பிடுமா. இதில் தன்னோட டென்டக்கிள்ஸோட உதவி மூலம் ஆழ்கடலோட தண்ணியை டேஸ்ட் பண்ணி எந்த இடத்துல மீன்கள் செத்து இருக்குதுன்னு டிடெக்ட் பண்ணுமா. மூன்றாவதாக நம்ம பேச போகிறது தான் கல்ப ஈல்னு சொல்லுவாங்க. மற்ற ஈலை விட இதை பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குமா. ஏன்னா இதோட வாய் ரொம்பவே பெருசாக இருக்குமா. அதோட உடம்பை கம்பேர் பண்ணா பலூன் மாதிரி இதோட வாய் எக்ஸ்பேண்ட் ஆகுமா அதோட இரையை வேட்டையாடி முழுங்குறப்போ. அதுவும் இந்த ஈலை விட பெரிய சீ கிரீச்சர்ஸை வாயில முழுங்குமா. இதோட உடல் அமைப்பும் ஃபுல்லாகவே கருப்பு கலரில் தான் இருக்கும். அந்த இருட்டில் இதோட கலர் வேற எந்த ப்ரீடேட்டர்ஸ்க்கும் தெரியாது. ஒரு கழுப்புல மொத்த இரையையும் தன்னோட வாய்க்கு எடுத்துட்டு போவும் இந்த ஒரு ஈல். பஃபர் ஃபிஷ் மாதிரி இதோட உடம்பு பெருசாகவும் ஆக்குமா ஒருவேளை தப்பிக்கணும்னா.
அதுவும் பஃபர் ஃபிஷ்ஷை விட தன்னோட உடம்பு பெருசாவே ஆக்குமா. இதனால பிரிடேட்டர்ஸ் எதுவும் இந்த ஈலை எளிதா வேட்டையாட முடியாதாம். இது 3000லிருந்து 6000 ஃபீட் அடியில தான் வசிக்குமா. அந்த டிரான்ஸ்பரண்ட் தலை மீனோட தான் இந்த ஈலும் வசிக்குமா. இதோட வாலு கொண்டு ரொம்ப ஸ்பீடாகவும் டிராவல் பண்ணுமா. இரைய பார்த்தா போதும், சோலி முடிஞ்சு. இதோட வாலுலையும் ஒரு மாதிரியா ஜொலிக்குமா. தூரத்துல இருக்கிற கிரீச்சர்ஸை அட்ராக்ட் பண்ணி வேட்டையாடுறதுக்கு. இதோட வயிறு நம்மளா நினைக்கிற மாதிரி சாதாரணமானது இல்லை, ஒரு வகையான குடவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தன்னை விட பெரிய கிரீச்சர்ஸை டைஜஸ்ட் பண்ற அளவுக்கு சக்தி இருக்குதாம். இதோட வாயும் வெறும் முழுங்குறதுக்கு இல்லை, வேக்யூம் மாதிரி மற்ற கிரீச்சர்ஸை தன்னோட வாய்க்கு எடுத்துட்டு போகுமா. ரொம்ப குறைவான ஆட்கள் இதை பார்த்துருக்காங்க. ஆனா நிறைய விஷயம் இதை பத்தி தெரியாததால தான் நான் இதை 3வது இடத்துல வச்சிருக்கேன். இரண்டாவதா நம்ம பேச போறது தான் பிக் ஃபின் ஸ்குவிட். இது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஒரு ஸ்குவிட் இல்லை. ஏன்னா இதோட டென்டக்கல்ஸ்லாம் சாதாரண ஒரு ஸ்குவிட்டை விட 10லிருந்து 20 மடங்கு பெருசாக இருக்குமா. இது நவுற விதமும் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரியே இருக்கும். நம்ம கிராக்கன் பற்றி கேள்விப்பட்டிருப்போம்ல, ஏறக்குறைய அந்த மாதிரி தான் இருக்கும். கடலோட ஆழ் பகுதியில் இருக்கிறதால மனித இனத்துக்கு இது தெரியாம தான் இருந்துச்சு. ஆனால் சயின்டிஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்குவிட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சது 2001. இன்னும் வரைக்கும் இதோட பிஹேவியர், டயட், அப்புறம் எப்படி இதை சர்வைவ் பண்ணுது, இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷரான ஆழ்கடல்ல, இந்த மாதிரி நிறைய கேள்விக்கு பதில் தெரியாம சயின்டிஸ்ட் தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதோட உடம்பு பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இதோட டென்டகல்ஸ் பெருசாக இருக்கிறத பார்த்தாலே என்னமோ ஆழ்கடல்ல ஒரு பேயோட கை மாதிரியே இருக்கும். கேள்விக்குறியாக இருக்கிற இந்த ஒரு பிக் ஃபின் ஸ்குவீட்டை அதனால தான் 2வது இடத்துல வச்சிருக்கேன். ஒன்றாவதாக நம்ம பேச போகிறது தான் ஃபேஸ்லெஸ் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய ஏலியன் மாதிரியான ஒரு மீன். கால் இல்லாத மீன் பார்த்துருப்போம், கை இல்லாத மீன் பார்த்துருப்போம், கண் இல்லாத மீன் கூட பார்த்துருப்போம். ஆனால் தலையே இல்லாத ஒரு மீன் நம்ம ஆழ்கடலில் தான் பார்க்க முடியும். 13,000 ஃபீட்லேருந்து 21,000 ஃபீட் பகுதியில் தான் இந்த மீனை பார்க்க முடியும். முதல்ல இந்த மீனை கண்டுபிடிச்சது 1873 தான். அதுக்கப்புறம் 2017 மறுபடியும் இன்னொரு வாட்டி கண்டுபிடிச்சாங்க. இந்த மீனுக்கு கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை. ஏன்னா அதுக்கு தலையே இல்லை. ஆனால் இந்த மீனோட வாய் அதோட உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பகுதியில் மறைஞ்சிருக்குமா. இதை பார்க்கறதுக்கு என்னமோ ஒரு கண்ணு தெரியாத மீன் ஆழ்கடல்ல அலையிற மாதிரி தான் இருக்கும். தன்னோட இரை கிட்ட இருந்து கிடைக்கிற வைப்ரேஷன் அப்புறம் ப்ரெஷரோட சேஞ்சை வச்சு இது வேட்டையாடுமா. இதுக்கு ஸ்பெஷலான ஒரு நர்ஃப் இருக்காம். அது தன்னோட இரை எங்கே போகுதுங்கிறத கரெக்டாக டிடெக்ட் பண்ணுமா. மெதுவாக இரையை ஃபாலோ பண்ணி சரியான டைம் வரப்போ வேட்டையாடுமா. அதுவும் இன்னும் வரைக்கும் ஒரு மிஸ்டீரியஸான ஒரு கிரீச்சராக தான் இருக்குது. பார்ப்போமே ஃப்யூச்சரில் இந்த மீன்கள் பற்றி சயின்டிஸ்ட் என்ன கன்க்ளூஷனோட வராங்கன்னு. ஆழ்கடலில் இன்னும் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது. இந்த மீன்களோட வரலாறுலாம் கேட்குறப்போவே பயங்கரமாக தான் இருக்குது. உடம்போட அமைப்பு சாஃப்டாக ஸ்லைமியாக இருக்குது. ஆனால் அவ்வளோ ப்ரெஷரை எப்படி இதுங்க ஆழ்கடலில் தாங்குதுன்னு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஒவ்வொரு கிரீச்சர்ஸ் பின்னாடி இருக்கிற மர்மமான சயின்ஸ்க்கு இன்னும் வரைக்கும் நம்மளுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடையாது. ஆனால் அதுவும் ஒரு வகையான நல்லது தான் எனக்கு தோணுது. யாருக்கு தெரியும், இதெல்லாம் மனுஷனுங்க பார்வைக்கு தெரியாமல் இருக்குதே நல்லதாக கூட இருக்கலாம்ல. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.